Hi friends, இன்றைக்கி kaitholil kalanchiyam சேனலில் நம்ம இந்த மாதிரி handle எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த handle பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜை கூடையில் நம்ம போட்டிருப்போம், அது வந்து கம்பியில் நம்ம வந்து போட்டிருப்போம். இதை வந்து கூடையில் போட்டு பார்த்தா எப்படி இருக்குன்றதை ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த கூடைக்கு சூப்பராகவே வந்திருக்குது. இந்த ஹேண்டிலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. உள்ளக்க வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த Wire பார்த்தீங்கன்னா 4.5 அடியில் வந்து Wire கட் பண்ணிக்கிட்டேன். 2 Wire எடுத்துக்கிட்டேன். இதில் சென்டர் பாயிண்ட் பார்த்து நீங்கள் வந்து வயரை இன்சர்ட் பண்ணிக்கணும். வெளியில் சுற்றுற Wire, அதாவது ரன்னிங் Wire எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு Wire கம்மியாக தான் இருக்குது, நான் செக் பண்ணிட்டு தான் போடணும்னு நினச்சிங்கன்னா 15 அடி Wire இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஒரு Handle போட 15 அடி Wire தேவை. இப்போ இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட் பார்த்ததுக்கப்புறமா 2 Wire உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டேன். இன்னர் Wire 4.5 அடியில். சென்டர் பாயிண்ட் பார்க்குறது எப்படின்றதையும் காட்டிடுறேன். இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, கார்னருக்கு நேராக எல்லோ கலர் நேராக கொண்டு வந்திருக்கேன். இந்த க்ரீனில் இருக்குது 1 2, இந்த ரெண்டாவதுல கொண்டு வந்திருக்கிறேன். அதே மாதிரி இந்த கார்னர்லேருந்து அதே மாதிரி தாங்க இந்த ஒன்றை விட்டுட்டு ரெண்டாவது இதில் போட்டிருக்கிறேன். சரிங்களா? இதில் கரெக்டாக இந்த சிவன்கண் நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நான் வந்து இன்சர்ட் பண்ணி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு கரெக்டான அளவில் நீங்கள் சென்டர் பாயிண்ட் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கூடைக்கு சூப்பராக வந்திருக்குது. இந்த ஹேண்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ரன்னிங் Wire இருக்குது பார்த்தீங்களா, ரன்னிங் Wire எடுத்துக்கோங்க. இல்லை 15 அடியில் Wire கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த வயரையும் நீங்கள் இன்சர்ட் பண்ணி போட்டுக்கலாம். சிலருக்கு Wire பத்தலை, என்னால் போட முடியுமான்னு யோசிக்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன், 15 அடி Wire கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கணும். ஹேண்டில் வந்து போடுறதுக்கு நீங்கள் நம்ம நிறைய Handle model அப்லோட் பண்ணியிருக்கிறோம், அதை பார்த்துக்கோங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். கூடையும் அப்லோட் பண்ணியிருக்கிறோம், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரன்னிங் வயரை இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ரைட்டில் இருக்கிறத லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடணும். ஜூம் பண்ணியும் காட்டுறேன் பாருங்கள். நான் ரொம்ப பக்கத்தில் வச்சு தான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கிறேன். இதை ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு கொண்டு வந்துடுறோம். ரைட் சைட்லேருந்து திரும்ப லெஃப்ட் சைடுக்கு போகிறப்போ ஒரு திருப்பு திருப்பிக்கோங்க. அந்த வயரை வந்து லைட்டாக ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு திரும்ப லெஃப்ட்லேருந்து ரைட் சைடுக்கு கொண்டுட்டு போகிறோம். பாருங்கள், இந்த Handle வந்து இந்த கூடைக்கு சூப்பராக வந்திருக்குது. இதை நீங்கள் தாராளமாக போடலாம். இந்த மாதிரி போடுங்க. உங்களுக்கு உள்ளே வந்து ஸ்ட்ராங்காக வேணும்னா எவ்வளோ Wire வேணாலும் நீங்கள் இன்சர்ட் பண்ணி இன்சர்ட் பண்ணி போட்டுகிட்டே வரலாம். இது பிஸ்கட் not இருக்கிறதுனால நமக்கு இந்த Handle போடும்போது நல்லா தடிமனாக சூப்பராக வந்திருக்குது.
இதை நல்லா டைட் பண்ணி டைட் பண்ணி போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், இதை ஒரு ரொட்டேட், அப்படியே இதை கொண்டு வந்து லெஃப்ட் சைடுக்கு கொண்டு வந்துட்டோம். திரும்ப ஒரு ரொட்டேட், அப்படியே ரைட் சைடுக்கு கொண்டுட்டு போயிட்டோம். திரும்ப ஒரு ரொட்டேட், திரும்ப ரைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு கொண்டு வந்தாச்சு. இதை அப்படியே கண்டினியூஸாக மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வர வேண்டியது தான். ரைட் டு லெஃப்ட்டு அந்த மாதிரி தான் போடணும். பாருங்கள், ரைட்லேருந்து லெஃப்ட்டு, லெஃப்ட்லேருந்து ரைட்டு. ஒரு போகும்போது லைட்டாக ரொட்டேட் மட்டும் பண்ணி விட்டுருக்குறோம், அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக அதே மாதிரி ஃபாலோ பண்ணி போட்டுகிட்டே வரணும். இந்த ஹேண்டில் போடுறது ரொம்ப ஈஸி. இதை யார் வேணாலும் ட்ரை பண்ணி போடலாம். ஹேண்டில் போட்டுட்டு எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்றதையும் சொல்லிடுறேன். அதை அந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சாதாரணமாக Wire சொருகிற மாதிரியே சொருவி விட்டுருங்க. பாருங்கள், இதே மாதிரி கண்டினியூஸாக உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அவ்வளோ லென்த்துக்கு கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. நான் இப்போ போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் எனக்கு தேவையான லென்த்துக்கு நான் போட்டு முடிச்சுட்டேன். இப்போ ஹேண்டில் எப்படி ஃபினிஷ் பண்ணலான்றதையும் பார்த்துருவோம். பாருங்கள், இந்த மாதிரி நான் அழகாக வந்திருக்கும். இந்த ஹேண்டில் வந்து பிடிக்கிறதுக்கும் சாஃப்டாக இருக்கும், நல்லாவும் இருக்குது இந்த கூடைக்குது. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வந்து ஃபினிஷிங் எப்படி பண்ணலான்றதையும் பார்த்துருவோம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கரெக்டாக ஃபஸ்ட்டு ஹேண்டில் எப்படி போட்டிருக்கீங்களோ அதே மாதிரி போட்டுக்கணும். இதை இன்சர்ட் பண்ணுறதும் உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், அந்த ஸ்ட்ரைட் லைன் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒன்றை விட்டுறணும், செகண்ட் ஒன்னில் இன்சர்ட் பண்ணிடணும். இந்த இதில் கரெக்டாக இந்த ஹோல் தெரியுது பார்த்தீங்களா, சிவன் கண் நாட். அந்த சிவன் கண் நாட்டில் உள்ள ரெண்டு வயர்லேயும் சென்டரில் கொடுத்து நாட் போட்டுறணும். இந்த மாதிரி ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிடுங்க. ரெண்டு வயரையும் இன்சர்ட் பண்ணிடுங்க. ஒரு ரன்னிங் Wire இருக்கிறதுனால ஒரு சைடு மட்டும் 3 Wire வரும், சரிங்களா? இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஹேண்டில் வந்து சூப்பராக வந்திருக்குது. இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேண்டில் உங்களுக்கு வேணான்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வேறு ஹேண்டில் மாடல் நிறைய மாடலை வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம், அதை பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் அடுத்தடுத்து பார்க்க முடியும். இப்போ பாருங்கள், ரெண்டு ஹேண்டில் வந்து சைஸ் வந்து ஒரே அளவில் இருக்குது. இப்போது இந்த வயரை வந்து என்ன பண்ணணும்னா உள்ளே இன்சர்ட் பண்ணிடணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி விட்டுடலாம். இது ரன்னிங் Wire போட்டிருந்தீங்கன்னா இதை கட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 15 அடி வயரே நமக்கு கரெக்டாக போதும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா எடுத்து வேஸ்ட் ஆக்காதீங்க. அப்புறம் இந்த உள் பக்கமாக நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு நாட் போட்டுறணும். இப்போ இந்த மாதிரி உள் பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டை போட்டுருங்க. நம்ம ஒரே ஒரு நாட்டு ஒரு முடிச்சு போட்டு விட்ருங்க. முடிச்சை போட்டுட்டு நீங்கள் வந்து நம்ம எப்பயும் போல் வயரில் உள்ள சொருகிறது சொல்லி கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி சொருவி விட்டுருங்க. சொருவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிரும். இந்த இது போகிற டேரெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் எந்த டேரெக்ஷனில் போகுதோ அந்த டேரெக்ஷனில் ஃபுல்லாகவே சொருவி விட்டுருங்க. சொருவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கூட கம்ப்ளீட் ஆயிரும். இப்போது இந்த பக்கம் பாருங்கள், இந்த இது வந்து நம்ம கூட வந்து இப்படி விட்டுருந்தோன்னா நமக்கு வந்து கூட வந்து அதாவது மூவ் ஆகிட்டே இருக்கும். இந்த கூடை பாருங்கள், இங்கே நாட்டை போட்டு சொருவிடுங்க. இந்த கூடை வந்து ஹேண்டில் வந்து போட்டு முடிச்சிட்டோம், ஒரே அளவில் போட்டு முடிச்சாச்சு. இந்த இடத்துல வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு Wire மட்டும் கட்டி விட்டுருங்க. இந்த இடத்துல எப்படி Wire கட்டியிருக்கிறேனோ அதே மாதிரி கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் வந்து முடிஞ்சிரும். இந்த ஹேண்டிலை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.